ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மீண்டும் நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பா, தேர்தலை முன்னிட்டு அதிகரிக்கும் எதிர்பார்ப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்தில் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருவது பொதுமக்களின் பொருளாதார நிலைக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. கல்வி, மருத்துவம் போன்ற அவசர தேவைகளுக்காக பலர் தங்க நகைகளை அடமானம் வைத்து கடன் பெறுவது வழக்கமான ஒன்றாக உள்ளது. குறிப்பாக கிராமப்புறங்களில் உள்ளவர்கள் குறைந்த வட்டி காரணமாக கூட்டுறவு வங்கிகளை அதிகம் நம்புகின்றனர். இந்த சூழலில் நகைக்கடன் தள்ளுபடி மீண்டும் அறிவிக்கப்படுமா என்ற கேள்வி தேர்தல் சூழ்நிலையில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன் கூட்டுறவு வங்கிகளில் ஐந்து சவரன் வரை அடகு வைக்கப்பட்ட நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டது. பின்னர் ஆட்சியில் வந்ததும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டு பல லட்சம் குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டது. இதற்காக ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் மகளிர் சுய உதவி குழுக்களின் கடன்களும் தள்ளுபடி செய்யப்பட்டன. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி கொண்டிருக்க அரசியல் கட்சிகள் பல்வேறு நலத்திட்ட அறிவிப்புகளை வெளியிட தயாராக உள்ளன. எதிர்க்கட்சிகள் குறிப்பிட்ட சில பிரிவினர்களுக்கான கடன் தள்ளுபடியை வாக்குறுதியாக முன்வைத்துள்ள நிலையில் ஆளுங்கட்சியும் புதிய நிவாரண அறிவிப்புகளை வெளியிடுமா என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே உருவாகியுள்ளது. கடந்த முறை விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் காரணமாக சிலர் பயன் பெறவில்லை என்பதால் இந்த முறை எல்லோருக்கும் சமமாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. வரவிருக்கும் தேர்தல் அறிக்கையில் இது குறித்து தெளிவான அறிவிப்பு வெளியாகலாம் என மக்கள் எதிர்நோக்கி உள்ளனர். இந்த வீடியோ நகைக்கடன் வைத்திருப்பவர்களுக்கு மீண்டும் தள்ளுபடி செய்யப்படுமா அறிவிப்பு முக்கியத்துவம் பெற்றிருக்கு. கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.